திமுக அரசு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு குற்றச்சாட்டு. தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு இன்று மாலை தழுவிய ஒருநாள் அடையாள வேலை நிறுத்தம் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். அதன் ஒரு பகுதியாக கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள மாவட்ட முதன்மை கல்வி வளாகத்தில் தமிழ்நாடு உனக்கு கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு டிட்டோ ஜாக் முப்பத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் போராட்டத்தில் அறுபதுக்கும் மேற்பட்டோர் ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் வீராசாமி, புதிய ஓய்வு திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வு திட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். பெண் ஆசிரியர்களின் பதவி உயர்வு பறிக்கக்கூடிய மாநில முன்னுரிமை கொண்டு வந்துள்ள அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூன்று ரத்து செய்ய வேண்டும். முடக்கப்பட்ட ஒப்படைப்பு விடுப்பு ஊதியத்தை மீண்டும் வழங்க வேண்டும். ஆசிரியர் போட்டித் தேர்வு அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரத்து செய்ய வேண்டும். தமிழக முதல்வர் ஸ்டாலின் எதிர்க்கட்சியாக இருந்தபோது பழைய ஓய்வு திட்டத்தை அமுல்படுத்துவோம் என்று வாக்குறுதி கொடுத்தார். ஆனால் தற்பொழுது முதல்வர் ஆன பிறகு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என குற்றம் சாட்டினார். மேலும் முப்பத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர்.
வீராசாமி, தமிழ்நாடு தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர்களுடைய கூட்டு நடவடிக்கை குழு டிட்டோஜ கோவை மாவட்டத்தினுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பாளர். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் முன்பும் முப்பத்தொரு அம்ச கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற வலியுறுத்தி மாபெரும் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ அனைத்து மாவட்டங்களிலும் தொண்ணூறு சதவீத பள்ளிகள் வந்து மூடப்பட்டுள்ள நிலையில்தான் இருக்கிறது. கோவை மாவட்டத்திலும் அதே நிலைமைதான். ஒரு சில பள்ளிகள் மட்டும் தன்னார்வலர்களை வைத்து நடத்துவதாக சொல்லியுள்ளார்கள். முதன்மையான எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், புதிய பென்ஷன் திட்டத்தை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டமான அந்த பழைய ஓய்வூதிய திட்டம் ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை அனைத்து ஆசிரியர்களுக்கும் நடைமுறை நடைமுறைப்படுத்த வேண்டும். அது அதேபோல் அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூணு என்ற ஒரு அரசாணையை பிறப்பித்து தொடக்க கல்வித்துறையில் பெண் ஆசிரியர்களுடைய பதவி உயர்வை பறித்து பறித்திருக்கக்கூடிய தமிழக அரசானது அந்த இருநூத்தி நாற்பத்தி மூணை ரத்து செய்து பதவி உயர்வு மற்றும் பணிமாறுதல்களை முறையான பழைய நடைமுறையிலுள்ள கலந்தாய்வு மூலமாகவே நடத்த வேண்டும் என்பதுதான். அதோடு இடைநிலை ஆசிரியர்களுடைய பதினைந்து ஆண்டு கால பிரச்சனை இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அந்த ஆசிரியர்களுக்கும் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களுக்கும் வழங்க வேண்டும் என்பது. அதே போன்று ஊக்க ஊதிய உயர்வு அறிஞர் அண்ணா காலத்தில் அமுல்படுத்தப்பட்டது. பணி செய்யும் போது மே உயர்கல்வியை பயின்றால் அதற்கான ஊக்க ஊதிய உயர்வு நடைமுறையில் இருந்தது. ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா அந்த ஊக்க ஊதிய உயர்வை வந்து அரசாங்கம் ரத்து செய்துவிட்டு லம்சம் அமௌண்ட் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்துள்ளார்கள். இதேபோல் பள்ளிகளில் எமிஸ் சார்ந்த பணிகள் ஆசிரியர்களுக்கு அதிகமாக கொடுத்துள்ளார்கள். அந்த பணிகளின் போது நாம் ப பள்ளி பணியை மாணவர்களுக்கு போதிக்கக்கூடிய பணியை செய்ய முடியாமல் எமிஸ் ஒர்க்கை மட்டுமே செய்து கொண்டிருக்கக்கூடிய அவல நிலை தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இவ்வா இவ்வாறு இந்த இவ்வகையான கோரிக்கைகளை உள்ளிட்டு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு மாவட்ட தலைநகரங்களில் வேலை நிறுத்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நிதி பற்றாக்குறை தான் காரணம் அப்படிங்கிறது
ஒன்றிய அரசு யூபிஎஸ் திட்டத்தை கொண்டு வந்திருப்பதற்கான முதன்மையான காரணமே ஒன்றிய அரசினுடைய நிதி பற்றாக்குறையை சமன் செய்வதற்காகத்தான் யூபிஎஸ் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த அந்த யூபிஎஸ் திட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம முதலீட்டிலிருந்து எடுத்துக்கவே முடியாது. நீங்கள் இடையில கூட ஏதாவது கடன் மாதிரி போட்டும் கூட பழைய பென்ஷன் திட்டத்தில் கடன் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். ஆனால் இதில் எந்த இதுவுமே கிடையாதுங்க. ரிட்டையர்மெண்ட் ஆனாலும் அமௌண்ட் வந்து கிடையாது. பென்ஷன் வந்து பென்ஷன் ஐம்பது பர்சன்ட் பென்ஷன் கொடுக்குறாங்க. அதுவும் வந்து எந்த வகையில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டு ஷேர் மார்க்கெட்டில் போட்டு ஷேர் மார்க்கெட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா பென்ஷன் கொடுப்பாங்க, இல்லைன்னா பென்ஷன் அதுவும் குறையக்கூடிய வகையில் தான் இருக்கும்.
சார், மாநில அரசு தான் சொல்றாங்க நிதி பற்றாக்குறை இருக்கு. ஃபைனான்ஸ் மாநில அரசுக்கே நிதி பற்றாக்குறை இருக்கு.
தேர்தல் கால வாக்குறுதி.
அது அதாவது மாநில அரசு வந்து கடந்த எதிர்க்கட்சியாக இருக்கும்போது தேர்தல் காலத்தில் அல்லது தேர்தல் காலத்தில் அளித்த வாக்குறுதியில் வந்து பழைய பழைய பென்ஷன் திட்டத்தை நாங்கள் அமுல்படுத்துவோம் என்ற வாக்குறுதி அளித்தார்கள்.
கேட்கக்கூடிய
அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற கோரித்தான் நாங்கள் போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஓகே.
அப்படியே அண்ணா, அப்படியே ஒரு.